ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் கழுவுறதே ஒரு கடுப்பான வேலை தான். ஆனால் தீஞ்சு போன பாத்திரம் கழுவுறதுன்றது சொல்லவே தேவையில்ல. அந்த தீஞ்சு போன பாத்திரத்தை கை நோகாமல் 5 நிமிஷத்தில் பாத்திரத்துக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளிஞ்சல்கள் எங்கேயாவது பீச் சைடு போனீங்க இல்லை வந்து மண்ணில் ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அழகாக அந்த தங்கத்தை தூக்கிட்டு வந்து வீட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளிஞ்சல்கள் நிறைய வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பட் இப்போ வந்து மண் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதில் கிளிஞ்சல்லாம் தேடவே முடியாது. இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து 3 கிளிஞ்சல்கள் எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அது மேலே வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒன்று, கீழே ஸ்டாண்டுக்கு ஒன்றுன்னு வச்சு இந்த மாதிரி க்ளூ ஸ்டிக் போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒட்டி வச்சுட்டு இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அழகான கேண்டில் ஹோல்டராக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இயற்கை ரசிப்பீங்க, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதில் வந்து தண்ணி ஊற்றி ஒரே ஒரு பூ மட்டும் போட்டு உங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். அது பார்க்கறதுக்கு இன்னுமே ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிளிஞ்சல் வந்து நிறைய அந்த மண்ணிலலாம் சின்ன பிள்ளைங்களெல்லாம் முன்னாடிலாம் விளையாடுவோம் இல்லையா, அந்த மண்ணில் நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கிளிஞ்சல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு இப்படி இப்படி திருவிட்டே இருந்தீங்க அப்படின்னா அழகாக வந்து ஒரு ஹோல் வந்து விழுந்துரும். ஸோ அந்த மாதிரி ஹோலில் இது மாதிரி கம்பியோ இல்லை வந்து கீ செயின் நீங்கள் பழசு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கீ செயின் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் உங்களோட கீ செயின் வந்து இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பீச் சைட்லாம் போனீங்க அப்படின்னா கீ செயின் இல்லாத பீச்சே இருக்காது. யாரெல்லாம் மகாபலிபுரம் போய் இந்த இனிஷியல் போட்ட கீ செயின் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு ஒரு கோல்டன் மெமரிஸ். நான் ஸ்கூல் டூர் போனப்போ கண்டிப்பாக அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிடி மார்க்கர் வச்சு உங்களோட இனிஷியல் கூட நீங்கள் வந்து போட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை உங்களோட பெஸ்டிக்கோ நீங்கள் தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து தோரணம் கட்டியிருந்தேன். அந்த தோரணம் பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு பிஞ்சு கீழே விழுந்துருச்சு. ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை எல்லாத்தையும் பொறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அது ரொம்ப நஞ்சும் போச்சு. இது மாதிரி சின்ன சின்ன சங்கு எந்த ஷேப்பில் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த நீட்டு ஷேப்லலாம் அந்த தோடு மூக்குத்தி செயின்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி சங்காக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. எந்த மாதிரி இருந்தாலும் அதை வந்து எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கண்ணாடி வளையல் நான் வந்து 2 எடுத்து வச்சிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மொத்தமாக நமக்கு தேவைப்படுது, அதுக்காக 2 பேங்கிள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த 2 பேங்கிளையும் வந்து நான் வந்து க்ளூகன் போட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் க்ளூகனை நான் என்னோட வீடியோவில் வந்து காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட மொத்தமான அந்த ரப்பர் பேங்கெல்லாம் முன்னே பழங்காலத்தில் இருக்கும்ல, அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் அப்படியே சதக்குன்னு ஒட்டிட்டு அது மேலே அப்படியே அழகாக அந்த சங்குகள் எல்லாத்தையும் அப்படியே லைனாக வந்து ப்ரேயரில் நிற்க வைக்கிற மாதிரி வரிசையாக ஒன்று மேலே ஒன்று, ஒன்று பின்னாடி ஒன்று அப்படி வந்து நிற்க வச்சுருங்க. நிற்க வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த டிசைன் எங்கே இருக்கோ அதை வந்து முன்பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. இப்படி அழகாக வந்து வரிசையாக ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆர்னமெண்ட் நம்ம கையாலே வந்து ரெடி பண்ணிவிடுவோம். பீச் சைட் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி அந்த செயின், தோடு, வளையல் எல்லாமே வந்து அந்த சங்கில் செஞ்சது வந்து விற்பாங்க. ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150 ருபீஸ் அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பைசா போட்டு நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அத்தன்டிக்காக பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஜுவல்லரி போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கேரளா சாரீஸ்லாம் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்மளோட பேங்கிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. உள்ளே இருக்கிற கலர் உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ நீங்கள் வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கலாம்.
சேம் இதே மாதிரியே நீங்கள் வச்ச செயின், அதுக்கப்புறம் 2 தோடு அப்படியே செட்டாக மேக் பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்துட்டு மேக் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி மேக் பண்ணுறது எப்படின்னு வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எங்கேயாவது பக்கத்து வீட்டில் வீடு கட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஓடி போய் கிழிஞ்செல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போல்லாம் எம் சாண்டு தான் வருது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4. அடுத்துட்டு என்னென்னு பார்க்கலாம். இந்த நலுங்குக்கெலாம் ஒரு குட்டி கண்ணாடி கொடுப்பாங்க. அதை சில பேர் பர்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. பட் அதை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். ஒரு டெக்கரேட்டிவ் திங் தான் வந்து பண்ண போகிறோம். இதுவுமே வந்துட்டு அந்த பீச் சைடில் விற்கிறது தான். எல்லாமே அதை பார்த்து அப்படியே வந்து நம்ம வந்து பண்ணுறது தான். இப்போ அது சென்டரில் அந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு அட்டையோ அந்த கேக்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே ஒரு அட்டை வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அட்டையை தான் கடத்தி கொண்டு வந்திருக்கேன். இப்போ அந்த அட்டையை அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடி போட்டு சதக்குன்னு ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் அந்த இது தெரியுதோ அந்தந்த இடத்துலலாம் அந்த மாதிரி சங்கை வச்சு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் சங்கு தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பெரிய பெரிய சங்கு நிறையா நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். பட் அந்த சங்கு வந்து என்கிட்ட அவ்வளோ இல்லாத காரணத்தினால இந்த தோரணத்துலேருந்து பிச்சை எடுத்த சங்கை மட்டும் அப்படியே அழகாக ஃபுல்லாக வந்து அந்த கார்ட்போர்ட் தெரியாமல் நான் வந்து ஒட்டிக்க போகிறேன். நிறையா பேர் வீட்டில் இது வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மயில் மாதிரி செய்யலாம், இல்லை வந்து வேறு design, rectangle shape, square shape, உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் தேவைப்படுதோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து க்ளூ கன் மட்டும்தான் ஒட்டும். ஃபெவிகால் ஒட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் ஒட்டுறதுக்கு. இல்லை அப்படின்னா ஃபெவிக்விக் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து வேலையை முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக வந்து நான் வந்து அடுக்கி முடிச்சிட்டேன். இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு டெக்கரேட்டிவ் ஷோ பீஸ் மாதிரி இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது நார்மல் அந்த ஸ்கொயர் ஷேப் கண்ணாடி இல்லாமல் நல்லா பெரிய சைஸில் கண்ணாடி ஏதாவது வேஸ்ட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஆர் இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. டிப் நம்பர் 5, எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு. பால் பாத்திரம் கழுவுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் தீஞ்சு போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அது மாதிரி குழம்பு வச்சதோ இல்லை வேறு எதுனாலும் ஓகே தான். அதில் இந்த மாதிரி நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடை வச்சுட்டு இந்த மாதிரி சங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வளவலன்னு இருக்கிற மாதிரி சங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஜஸ்ட் அந்த சங்கை வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க எவ்வளோ பிடிமானமாக இருந்தாலும் எவ்வளோ வந்து தீஞ்சு போன கரையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இரும்பு நார் போட்டு தேய்ச்சிங்கன்னா கூட பாத்திரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஸ்க்ராட்ச் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ரிசல்ட் கொடுக்காது. ஆனால் இந்த சங்கை நீங்கள் போட்டு தேய்ச்சி எடுத்து கழுவுனீங்க அப்படின்னா அப்படியே பல பலன்னு இருக்கும் உங்களோட பாத்திரம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்லா பாத்திரமும் நல்லா பல பலன்னு ஆக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட பாத்திரம் சூப்பராக பல பலன்னு ஆகிடும். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டிப்லாம் மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி கிழிஞ்சல் இருந்தால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.